வணக்கம். இது உங்கள் துவாரகா சாமிநாதன் கற்பி அலைவரிசைக்காக. இன்றைக்கு நாம சிந்திக்க இருப்பது mind your mind and master your mind என்ற கருத்தோட்டத்துல நம்ம தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அதோட முன் பதிவுகளை நீங்க பார்த்து கொள்ளலாம். இன்னைக்கு அந்த புதிய ஒரு விஷயத்தை மனம் சார்ந்து எடுக்க போறோம். இதை நீங்க நல்ல கருத்தூன்றி பார்க்கணும். இது எனது குருநாதர் வேதாத்திரி மகரிஷி சொன்னது. மனம் பற்றி நிறைய விளக்கங்கள் உலகெங்கிலும் இருந்தாலும், உளவியல் சார்ந்து பெரிய பெரிய தத்துவ அறிஞர்கள் பேசியிருந்தாலும், இவர் சொல்ற மனம் பற்றிய புரிதல் ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு அணுகுமுறையில இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அதை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டு அவங்கவுங்க சிந்தனைக்கு அதை விடுறேன். ஆனா அது எப்படி இயங்குதான்னா அப்படிதான் இயங்குது. அப்ப மனம் இயக்கம் எப்படி இருக்கு, அதை வள்ளுவத்திலிருந்து எடுத்து பேச இருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற அப்படின்னு ஒரு பாடல். இந்த குறள் மனத்துக்கண் அப்படின்னா மனதின் மூலம் இது அப்படிங்கிற இடம், அப்படிதான் அதை எடுத்துக்கணும். இல்லாட்டி மனது கண்ணாக இருந்தா கண்ணுல வந்து தூசி விழுந்துட்டுன்னா பிரச்சனைக்குரியதா மாறுது இல்லையா? அந்த தூசி வெளியாதான கண்ணு வந்து அழுகையை நிறுத்துது, கண்ணீர் வர்றது நிக்குது. அதுபோல மனதில் அழுக்கு பட்டா அந்த கண், மனத்துக்கண் அப்படிங்கிறது மனதின் மூல நிலைக்கு போறது. அப்ப மனதின் மூல நிலை என்ன, அதுதான் இங்க புரிந்து கொள்ள வேண்டியது. இப்ப மனம் எப்படி உடலில இயங்குது, உயிரில இயங்குது, மனம் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து இயங்குதா அப்படின்னா உளவியல்லையும் விஞ்ஞானத்திலையும் மூளை பகுதியிலேருந்து அந்த ஆற்றல் இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மனம் வந்து எல்லா இடத்துலையும் இயங்குது அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படி அப்படின்னா மனம் உடலில் எப்படி இயங்குகிறது அப்படின்னு பார்க்கணும். உயிராற்றல் சுழற்சி பெறும்போது நம்ம உயிர் சுழன்று உடல் முழுவதும் ஓடி வந்துகிட்டே இருக்கு. உயிர் செல்கள், அந்த உயிர் செல்கள் ஓடி வருவது அது விண்ணாக நாம சொல்லுகிறோம், அதுதான் ஆட்டம். அந்த சுழற்சியில இது கண்ணுக்கு புலப்படாது, கருத்துக்கும் ரொம்ப மைனூட்டா போகும்போதுதான் இதை பார்க்க முடியுது. உயிரை யாராவது பார்த்திருக்காங்களன்னா இல்லை. மனதையும் அப்படித்தான் பார்க்க முடியாது. ஆனா அதை ஃபீல் பண்ண முடியுது, உணர முடியுது.
அப்போ இத கருத்துக்கோ கருவிக்கோ எட்டாது. கருவியை வச்சு பார்த்துட முடியுதான்னா முடியல. கருவியை வச்சு நிதானிக்கிறது தான். ஒரு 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 நாக்கு கிட்டையோ இல்ல மூக்கு கிட்டையோ ஒரு ஸ்மெல்ல எடுத்துட்டு போனா இங்க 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 அவ்வளோ விஷயம் செயல்படுகிறது. இந்த உயிரின் இரத்த செல்கள், இங்க உயிர் ஆற்றல் வந்து நாக்குல சுவை நரம்புகளை மூட்டிடுது. மூக்கு சுவாசிச்சாலே நாக்கு வேலை செய்யுது. நாக்குல வச்சா மூக்கு, காது, கண்ணு, உடலு, குடலு எல்லாம் வேலை செய்யுது. அப்ப எங்கெல்லாம் அந்த மனம் மனம் எங்கெல்லாம் நிக்குதோ அங்கெல்லாம் ஆஹ் ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்கு. மனம் உயிராற்றலின் சுழற்சியில ஏற்படக்கூடிய ஒரு அலை, அந்த அலை காந்தம் அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி கோட்பாடு சொல்லுது. உயிர் சுழற்சியில எழப்பக்கூடிய ஒரு ஆற்றல் மேக்னெட்டிக்கா பயோ மேக்னட்டிசமா மாறி அந்த பயோ மேக்னட்டிசம் மூளை செல்கள்ல மோதும் பொழுது அது கருமையத்துல இருக்கிற பதிவுகளெல்லாம் எடுத்து மோதும் போது எண்ணமாக மாறுகிறது, அது மனமாக விரிகிறது. புலன் வழி ஒரு கொக்னிஷன் நடைபெறுது இல்லையா? அந்த வெளியேற்றம், அந்த காந்த வெளியேற்றம் வெளியில உள்ள விஷயங்களை புரிந்து கொள்வதற்காக ஒரு இடைத்தரகரை போல இன்டர்மீடியேட் பண்ணுது. காந்தம் ஒரு தூண்டப்படும் போது மனமும் வேலை செய்கிறது. அப்ப மனதிற்கு மூலமாக இருப்பது காந்த அலை, காந்த அலைக்கு மூலமாக இருப்பது உயிர் அலை. உயிர் சுழற்சிக்கு எது மூலமாக இருக்கு? அது உடல்ல ஓடக்கூடிய அந்த இருக்கக்கூடிய வித்து, நம்ம ஸ்பெர்முங்கிறோம். ஸ்பெர்ம் எப்படி வருது? உணவு சாப்பிட சாப்பிட அது உற்பத்தி ஆகுது. உணவிலிருந்து ஏழு தாதுகள் ஒன்றொன்றா பிரிக்கப்பட்டு ரசம், ரத்தம், மாமிசமாக சதை இதெல்லாம் பிரிக்கப்பட்டு கொழுப்பு, கால்சியம், எலும்பு எல்லாம் பிரிக்கப்பட்டு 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 ஏழு தாதுகளா மாறி கடைசியா ஸ்பெர்ம் உருவாகுது அப்படின்னு வேதாத்திரியம். அந்த ஸ்பெர்ம்ல உயிர் சுழற்சி இயங்குது. அந்த உயிர் சுழற்சி இயங்க இயங்க ஸ்பெர்ம் எவ்வளவு டென்சிட்டியா இருக்கோ அந்த அளவுக்கு உயிர் ஆற்றல் அதிகமா இருக்கு. உயிர் ஆற்றல் எவ்வளவு வலிமையா இருக்கோ அந்த அளவுக்கு காந்த ஆற்றல் வலிமையா இருக்கு. காந்த ஆற்றல் எவ்வளவு வலிமையா இருக்கோ அந்த அளவுக்கு மனம் வலிமை பெறுகிறது. காந்த குறைபாட்டினாலேயோ, இங்க ஏற்கனவே பார்த்த அந்த குறள் படி மனதுல ஏதோ புள்ளியில எண்ணமாக என்ன எண்ணுதல் கணித்தல் அப்படிங்கிற இதை நம்ம முன்னாடியே மனதிற்கு பார்த்தோம். அனுமானித்தல், யூகித்தல், இந்த வேலையெல்லாம் செய்யறது மனம்தான். அறிவாக மாறி நிற்றலும் மனம்தான். பகுத்தறிவு செய்யற வேலையும் மனம்தான். சிந்தனையை உயர்த்தி கொள்வதும் மனம்தான். மனம்தான் குற்றவாளியாக நிற்கிறது, மனமே நீதிபதியாக நிற்கிறது, மனமே வழக்கறிஞராகவும் வழக்காடுபவராகவும் இருக்கு.
இப்ப மனம் எல்லா டைமென்ஷன்லையும் ஒர்க் பண்ணுதுங்கிறது நல்லா ஆழமாக புரிந்து கொள்ளும் பொழுது இந்த மனதிற்கு மூலமா இருக்கிற இந்த உயிர் ஆற்றலை, இந்த உணவு முறையை, இந்த உடல் அமைப்பை நாம எப்படி பேணி பாதுகாக்கணும், எப்படி முறையாக பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறது அவரவர்கள் கையில் இருக்கு. அதற்கு ரொம்ப வியாக்கியானம் தேவையில்லை. செழுமையாக பண்போடு, ஏற்கனவே அறம் சொல்லப்பட்டிருக்கு, அறநெறிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒழுக்கமாக, ஈகையாக, கடமையாக அதை நேர்மையாக பார்த்து கொள்ளணும், உண்மையாக பார்த்து கொள்ளணும். ஆனா மனதுக்குள்ளார ஏற்கனவே இருக்கிற என்ன கருமைய பதிவுகள்ல ஏற்கனவே இருக்கிற கருமைய பதிவுனா ஜெனட்டிக்கலா வர்றது, அப்பா கிட்ட இருந்து தாத்தா கிட்ட இருந்து இது வரைக்கும் மிருகமா இருந்ததுல இருந்து என்னென்ன ரெக்கார்ட்ஸ் கருமையத்துல இருக்கோ அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எண்ணமாக அறிவாக சுழன்று உடையாந்துட்டே இருக்கு. உயிர் சுழற்சி இதெல்லாம் அதுவும் வேலை வருது. இதெல்லாம் ரொம்ப மைனூட்டான விஷயங்கள். இது எல்லாருக்கும் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய விஷயங்களை இதை பேசியிருக்காங்க. இது புரிந்து கொண்டவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதை புரிந்து கொள்ள முயற்சி எடுப்பவர்கள் மெல்ல மெல்ல இந்த இடத்துக்கு வாங்க. அப்பொழுதுதான் மனம் புரிந்து கொள்ளப்படும் போதுதான் மன மகிழ்ச்சி, மன நிறைவு, மன அமைதி, மனம் ஒழுங்கு பெறுகிறது, மற்றவரை மதிக்கிறது, எல்லோரும் ஒத்து வாழ்கிறார்கள், சமத்துவமா வாழ முயற்சி செய்கிறார்கள், சமநீதியோடு வாழ்கிறார்கள். இப்ப மனம்தான் இந்த கூட குறைச்சு வேலை செய்யறது. இப்ப மனதுல ஏற்கனவே அழுக்கு பட்டுட்டா, கண்ணுல தூசி விழுகிற மாதிரி மனம் கலங்கி போயிட்டா, கலங்க பதிவுகள்னால மனதை கெடுத்து வைத்துட்டா, அலட்சியம் பண்ணி உணர்ச்சி வயத்துல ஏதோ ஒரு மயக்க நிலையில எங்கேயோ போய் மாத்தி மாத்தி விழுந்துட்டோம்னா மனம் செம்மையுறாமல் மனம் பிறருக்கு துன்பம் இழைக்கிறது. அப்போ திரும்ப போர், சண்டை, சச்சரவுகள், வன்முறைகள் எல்லாம் எழுது. இப்ப மனதை திருத்தி கொள்ளும் பொழுது, மனதை சரியாக பார்த்து கொள்ளும் போது நம்ம உடலையும் நல்லாக பார்த்து கொள்றோம், உயிரையும் நன்றாக பார்த்து கொள்வோம். மனம், உயிர், உடல் இது எல்லாம் சேர்ந்துதான் இயங்கணும். காந்தம் இந்த நாளும் இதுல ரெண்டு பார்க்க மூணு பார்க்க முடியாதது உடலை மட்டும்தான் நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப எப்படி நிர்வாகம் செய்யணுங்கிறது உங்க உங்க கையில கொடுக்குறோம். முறையாக, செம்மையாக, ஒழுக்கமாக, தெளிவாக, தீர்க்கமாக ஒரு முடிவை எடுத்து துணிவுடன் நம்ம மனதை சரி செய்வோம். இதுல எங்கேயும் நீங்க என்ன பண்ணிக்க வேண்டியதில்லை, வழுக்கி விழ வேண்டியதில்லை.
சரி பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. மனதை இது பெரிய பெரிய தொடர்ச்சியா வந்த மன நனைவிலிக்குள்ளார கிடக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளா இருக்கு. சமூக பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு ஆராயும் பொழுது மனம்தான், மனித மனம்தான் மாற்றம் அடையணும். நீங்க சாதி எடுத்துக்கிட்டாலும் சரி, மதம் எடுத்துக்கிட்டாலும் சரி, மொழி எடுத்துக்கிட்டாலும் சரி, போர் எடுத்துக்கிட்டாலும் சரி, எதை கொண்டு நீங்க ஆராய்ச்சி செய்தாலும், இந்த சமூகத்துல நடக்கிற எல்லா ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் எடுத்தாலும் சரி, நல்லவைகளை எடுத்தாலும் சரி, மனம் மாற்றம் கொண்ட இடங்க இடத்துலதான், மனம் மாற்றம் பெறாத இடத்துல எந்த விஷயமும் நடக்கல. அங்கே போர், சச்சரவுகள், துன்பங்கள், சங்கடங்கள், சிக்கல்கள், பாவங்கள் எல்லாம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. மக்கள் அமைதியின்மையில வாழ்றாங்க. ஆனா மனமாற்றம் அடைஞ்சு மன மகிழ்ச்சி ஏற்படும் போது, மன நிம்மதியோடு இருக்கும் பொழுது அவர்கள் நல்வாழ்வு வாழ்கிறார்கள். அதைத்தான் சொல்ல வந்தோம். புரிந்து கொண்டு செழுமையான அமைதியான வாழ்க்கையை வாழுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.